அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த sun direct max, அதாவது Sun Directல இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டு ஃபோர் கே பாக்ஸ் நம்மக்கிட்ட இப்போ சேலுக்கு வந்திருக்கு. இந்த பாக்ஸ் பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அன்பாக்சிங் மற்றும் இதோட செட்டிங்ஸ் எப்படி இருக்குது, சேனல்ஸ் எப்படி பார்க்குறது, இதோட இன்டர்ஃபேஸ்லாம் எப்படி இருக்குது, இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸை இதில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாக்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா ப்ளஸ் நூற்றி இருபது ரூபா கொரியர் சார்ஜ். மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வருங்க. இதில் உங்களுக்கு ஆறு மாதம் ஹெச்டி பேக்கேஜோட இந்த பாக்ஸ் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆறு மாதத்துக்கு நீங்கள் live channels, Sun Direct Go இதெல்லாம் நீங்கள் ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏரியாக்களை மட்டும்தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. மற்ற ஏரியாக்களுக்கு இன்னும் ஒன் இயர் கூட ஆகலாம். ஸோ உங்களுக்கு இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸ் வேணும் அப்படின்னா வெறும் பாக்ஸ் மட்டும் உங்களுக்கு மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் நூற்றி இருபது ரூபா கொரியர் சார்ஜ், டோட்டலாக உங்களுக்கு நாலாயிரத்தி இரநூறுபா வருங்க. உங்களுக்கு இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், பண்ணிக்கலாம். அல்லது அந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது, வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்ககிட்ட டேரெக்டாக பேசுகிறதுக்கான வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணாலும் எங்ககிட்ட டேரெக்டாக நீங்கள் பேசி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி இந்த பாக்ஸை எங்ககிட்டேருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்க இந்த பாக்ஸ் பற்றி பார்க்கலாம். ஏ டு Z பார்க்க போகிறோம், அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த Sun Direct Max four K set top பாக்ஸோட இந்த பாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஆல்ரெடி நம்ம ஹெச்டி பாக்ஸில் இதே மாதிரியான பாக்ஸை பார்த்துருப்போம். அதை விட கொஞ்சம் பெருசாக இதை கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாக பாக்ஸோட டிசைன் மற்றும் அதோட ரிமோட் மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் sun direct max அப்படின்ற லோகோ ஃபோர் கே அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹே கூகுள்னு போட்டிருக்காங்க இல்லையா சைடில், அது எதுக்கு அப்படின்னா இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் இன்பில்ட்டாக இருக்குது. அதாவது ரிமோட்டில் நீங்கள் பேசுனீங்கன்னா டிவியில் ரிசல்ட் ஷோ ஆகும். அதுக்கான ஆப்ஷன்ஸ் இதில் அவைலபிளாக இருக்குது அப்படின்றதுக்காக இந்த ஏ கூகுள் அப்படின்றத போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக டிடிஹெச்சில் டால்பி விஷனோட டால்பி அட்மாஸ் ரெண்டுமே உங்களுக்கு சேர்த்து தராங்க. பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே முன்னாடியே பாருங்கள், உங்களுக்கு Sun Direct Max four K ultra H D அந்த பாக்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்ஸோட பேக்கிங் நல்லாவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதில் நீங்கள் டிடிஹெச் பார்த்துக்கலாம், அதே சமயத்தில் இன்டர்நெட் ஓடிடி எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு புக்லெட் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் யூசர் மேனுவல்னு கூட சொல்லலாம். Sun Directல இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்மார்ட் பாக்ஸ் எதுவும் வந்தது கிடையாது. ஸோ Sun Direct பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் படித்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணக்கூடியதான இந்த யூசர் மேனுவலை கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த பாக்ஸில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஜஸ்ட் இந்த புக்லெட் மட்டும் படித்தா போதும். நான் கூட படித்து பார்த்தேன், ரொம்பவே ஈஸியாக இருக்குது. அடுத்ததாக இந்த பாக்ஸ்க்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு remote, adapter, H D M I cable தான் இருக்கும். ஸோ பாருங்கள், ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு H D M I cable கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஓரமாக வச்சிடலாம்.
அடுத்ததாக உங்களுக்கு ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே வருது. ஸோ பவர் அடாப்டரோட குவாலிட்டி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆம்ஸில் வருது. அதாவது இதுக்கு முன்னாடி சன் டைரக்டில் பார்த்தீங்கன்னா ஒன் ஆம்ஸில் மட்டும்தான் வரும். இது உங்களுக்கு ஒன்றரை ஆம்ஸில் வருது. ஸோ இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸுக்கு பவர் அதிகமாக தேவைப்படுறதுனால இந்த மாதிரி அடாப்டர் அவங்க கொடுத்துருக்கலாம். ஸோ முக்கியமான விஷயம், சன் டைரக்டில் எங்ககிட்ட இந்த பாக்ஸ் வாங்கும்போது இந்த அடாப்டர் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் வெளியிலேருந்து எந்த ஒரு அடாப்டருமே எடுத்து யூஸ் பண்ண. ஸோ அடாப்டரோட டிசைன்ஸ் வைஸும் நல்லா இருக்குது.
கூடாது.
அதே மாதிரி பவர் எஃபிஷியன்ஸும் நல்லா இருக்குது. நாங்கள் இந்த பாக்ஸை போட்டு ஆன் பண்ணி செக் பண்ணிட்டோம். அடுத்ததாக ஹெச்டிஎம்ஐ கேபிள் பாருங்கள். இதில் இன்பில்ட்டாக உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. ஹெச்டிஎம்ஐயோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃபோர் கே வரைக்கும் வீடியோ சப்போர்ட் பண்ணுறதுக்கான ஹெச்டிஎம்ஐ கேபிள் இதிலே உங்களுக்கு இன்பில்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக நம்ம ரிமோட்டை பார்க்கலாம். ஸோ ரிமோட்டை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமாக சன் டைரக்டில் இந்த மாதிரி ரிமோட்டை நம்ம பார்க்குறோம். ஸோ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு டு முப்பது வருஷம் ஆயிடுச்சு sun direct வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து. ஆனால் அவங்க இந்த மாதிரி ரிமோட் அவங்க தந்ததே கிடையாது. நார்மலாக சேனல் மாற்றுறதுக்கான ரிமோட் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு ஸ்மார்ட் ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஆங்கிளை நீங்கள் க்ளோஸ்அப்பில் பார்த்துட்டு வாங்க. இந்த ரிமோட்டில் இருக்கக்கூடிய பவர் பட்டனுக்கு ஒரு சிறப்பம்சம் இருக்குது. இந்த பவர் பட்டன் வச்சு நீங்கள் sun direct மேக்ஸோட செட்டாப் பாக்ஸும் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் உங்களோட டிவி எந்த பிராண்டாக இருந்தாலும் ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். அதுக்கான செட்டிங்ஸ் இதுக்குள்ளே இருக்குது. பின்னாடி நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு அடுத்ததாக இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெச்டிஎம்ஐ செலக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக இந்த ரிமோட்டில் உங்களுக்கு வாய்ஸ் அசிஸ்டன்ட் இன்பில்ட்டாக இருக்குது. அதாவது இந்த ரிமோட்லேயும் உங்களுக்கு மைக் இருக்குது. ஸோ அந்த மைக் மூலமாக நீங்கள் பேசும்போது உங்களோட பாக்ஸ் வழியாக உங்களோட டிவியில் உங்களுக்கு ரிசல்ட்டு ஷோ ஆகும். அடுத்ததாக லைவ் டிவிக்கு போகிறதுக்கான டைரக்ட் பட்டன் கொடுத்துருக்காங்க, ஹோம் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு சேனல் மாற்றுறதுக்கான பட்டன்ஸும் வால்யூம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான பட்டன்ஸும் மியூட் பட்டன்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட்டில் உங்களுக்கு டைரெக்டாக ஆறு ஓடிடி அக்சஸ் பண்ணுறதுக்கான அக்சஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு ஓடிடி பார்த்தீங்கன்னா லைவ் டிவி. அதாவது இந்த பாக்ஸில் வரக்கூடிய அந்த பேக் இருக்கு இல்லையா, அதாவது ஹெச்டி பேக் உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு தருவாங்க நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கும்போது. அதில் வரக்கூடிய லைவ் சேனல்ஸை டிடிஹெச் வழியாக பார்க்குறதுக்கு இந்த லைவ் டிவி அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம், டைரெக்டாக உங்களுக்கு வரும். அதுக்கடுத்ததாக Sun Direct Go. Sun Direct கோன்றது சன் டைரக்டோட ஓன் அஃபிஷியல் ஆப்பு, அதாவது அவங்களே லான்ச் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஓடிடி ஆப்பு. ஸோ இதில் நீங்கள் பேக்கேஜ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஓடிடியுமே ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. அல்லது நீங்கள் தமிழில் ஹெச்டியில் டிடிஹெச் பேக்கேஜ் எடுத்தாலும் அந்த நம்பரை போட்டு லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சில ஓடிடி ஃப்ரீயாகவே உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கடுத்ததாக சன் டைரக்டோட ஓன் ப்ராடக்டான சன் நெக்ஸ்ட் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் sun direct கோ வந்து சப்ஸ்கிரிப்ஷன் எடுக்கும்போதும் சரி, நீங்கள் டிடிஹெச்சில் ஹெச்டி பேக் போடும்போதும் சரி, உங்களுக்கு சன் நெக்ஸ்ட் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. அதுக்கடுத்ததாக யூடியூப் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக நெட்ஃப்ளிக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக ப்ரைம் வீடியோ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஓடிடி எல்லாமே இதில் அக்சசபிள் இருக்குது. ஸோ இந்த ரிமோட் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரிமோட்டோட டிசைன் அதர்வைஸ் சூப்பராக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல ஸ்மார்ட் ரிமோட்டாகவே அவங்க கொடுத்துருக்காங்க.
இந்த ரிமோட்டுக்கு பவர் கொடுக்கறதுக்காக ரெண்டு ட்ரிபிள் ஏ பேட்டரிஸ் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ அது இதில் வராது, நீங்கள் தனியாக தான் வாங்கிக்கணும். ஸோ இதுதாங்க brand new Sun Direct Max four K ultra H D set top box. So இந்த செட்டாப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தானே இருக்கும். நார்மலாக நீங்கள் ஹெச்டி செட்டாப் பாக்ஸு காட்டிலும் இது உங்களுக்கு ரொம்ப வெயிட்டாக இருக்குது. இதோட வெயிட்டுக்கு காரணம் குவாலிட்டி நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாக்ஸு சின்னதாக தான் இருக்குது, ஆனால் வெயிட் அதிகமாக இருக்குது. ரொம்ப குவாலிட்டியான பாக்ஸு. முன்னாடி பார்த்தீங்கன்னா sun direct மேக்ஸ் அப்படின்ற லோகோவை பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்ததாக இந்த பாக்ஸ் ஆனது ஃபோர் கே வரைக்கும் சப்போர்ட் பண்ணும் அப்படின்றத பெருசாக கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோர் கேன்றதை பாருங்கள், பெருசாக கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக டால்பி விஷனும் இதில் இருக்குது, டால்பி அட்மாஸும் இதில் இருக்குது. ஸோ ரெண்டுமே இதில் இருக்குது. ஸோ உங்களோட டிவி வந்து டால்பி விஷனுக்கும் டால்பி அட்மாஸுக்கும் உங்களுக்கு சப்போர்ட்டடாக இருந்தால் இந்த பாக்ஸ் உங்களுக்கு பர்ஃபெக்டான சூட்டபிள். அடுத்ததாக இந்த பாக்ஸோட லெஃப்ட் சைடை பார்க்கலாம். இந்த பாக்ஸோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது, எம்டி ஸ்பேஸாக இருக்குது. சைடில் பாருங்கள், பாக்ஸ் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. இந்த பாக்ஸோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரீசெட் பட்டனும் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் ஆனது உங்களுக்கு மேட் இன் சைனா கிடையாது, made in India. Made in India அப்படின்னா இந்தியாவிலே தயாரிக்கப்பட்டது. ஸோ மேட் இன் சைனா அப்படின்னா சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணது. மேக் இன் இந்தியா அப்படின்னா சைனாலேருந்து இம்போர்ட் பண்ண பொருளெல்லாம் எடுத்து இந்தியாவில் அசம்பிள் பண்ணுறது. ஆனால் இந்த பாக்ஸ் உங்களுக்கு மேட் இன் இந்தியான்னு தான் போட்டிருக்கு. ஸோ இந்த பாக்ஸ் ஆனது முழுக்க முழுக்க இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஒரு ஒரிஜினல் பாக்ஸு. இதில் உங்களுக்கு ஒரு யூஎஸ்பி போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பென்ட்ரைவை போட்டு அதில் இருக்கக்கூடிய மூவிஸு, பாட்டு, ஃபோட்டோஸு எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். அதே சமயத்தில் அதே பென்ட்ரைவே போட்டு இந்த லைவ் டிவி ஓடுது இல்லையா, like Sun T V, K T V, Vijay T V, இந்த மாதிரி நீங்கள் லைவ் டிவி பார்க்கும்போது அதோட நிகழ்ச்சிகளையும் நீங்கள் இதில் ஃப்ரீயாகவே ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். ரெக்கார்டிங் பண்ணுறதுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டுமே கிடையாது. இந்த சன் டைரக்டில் நீங்கள் ஃப்ரீயாகவே ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸோட யூஎஸ்பி போர்ட்டு கீழே பாருங்கள், சின்ன ஓட்டை இருக்குது. அதில் சிம் எஜெக்டர் டூல் வச்சு நீங்கள் குத்துனீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து உங்களுக்கு ரீசெட் ஆயிரும். ரீசெட் பட்டனை இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்ல விஷயம். இந்த பாக்ஸ் உங்களுக்கு எதாவது ஹேங் ஆயிருச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக ரீசெட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி போடுறதை விட இந்த மாதிரி ரீசெட் பண்ணிங்கன்னா பாக்ஸ் இன்னுமே பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக இந்த பாக்ஸுக்கு பின்னாடி என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த பாக்ஸுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட் அளவிலான பவர் அடாப்டர் இன்செர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸுக்கு தேவையான பவர் அடாப்டரும் இந்த பாக்ஸோடய உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்துடுது. அதுக்கடுத்ததாக ஒரே ஒரு ஈத்தர்நெட் போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னா உங்கள் வீட்டில் ஈத்தர்நெட் கனெக்ஷன், அதாவது இன்டர்நெட் இருந்தது அப்படின்னா டேரெக்டாக லேண்ட் கேபிளை கொண்டு வந்து இதில் இன்சர்ட் பண்ணி இந்த பாக்ஸுக்கு நீங்கள் இன்டர்நெட்டை கொடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஹெச்டிஎம்ஐ போர்ட்டுக்கு தேவையான ஹெச்டிஎம்ஐ கேபிளும் இந்த பாக்ஸ்லேயே உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். அது உங்களுக்கு இந்த வீடியோக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு காட்டிட்டேன். ஸோ இந்த ஹெச்டிஎம்ஐ போர்ட் வழியாக ஃபோர் கே அளவிலான ரெசல்யூஷனில் வீடியோ நீங்கள் வெளியே எடுத்துக்கலாம், அதாவது உங்கள் டிவிக்கு எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக ஒரு ஏவி அவுட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னா பழைய கலைஞர் டிவி, சிஆர்டி டிவி, கீழே வைக்கக்கூடிய பெரிய டிவி, அதாவது எல்இடி எல்சிடி இல்லாத டிவிகளுக்கு ஏவி அவுட் மட்டும்தான் இருக்கும். அடுத்ததாக முக்கியமான ஆப்ஷனான எஸ்பிடிஐஎஃப், அதாவது ஆப்டிக்கல் அவுட்புட் உங்களுக்கு இந்த பாக்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஆப்டிக்கல் அவுட்புட் வழியாக நீங்கள் துல்லியமான Dolby surround sound five point one நீங்கள் டேரெக்டாக உங்களோட ஹோம் தேட்டருக்கோ அல்லது சப்போர்ட்டட் பண்ணக்கூடிய டிவிக்கோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பாக்ஸ் நீங்கள் எங்ககிட்ட ஆர்டர் பண்ணும்போது சன் டைரக்டோட ஒரிஜினல் ஆப்டிக்கல் அவுட்புட் கேபிள் வேணுன்னா கேளுங்க, அதுவும் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். எக்ஸ்ட்ரா முந்நூறுரூபா வரும். அடுத்ததாக ஆண்டனா கேபிள் இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வழியாக தான் நீங்கள் டிடிஹெச் சேனல்ஸை பார்க்க முடியும். ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பாக்ஸோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சி டைப் பின்னு கொடுத்துருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னா இந்த பாக்ஸ் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்காகவும், அதாவது ஹார்ட்வேர் லெவலில் சாஃப்ட்வேர் லெவலில் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா சரி பண்ணுறதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் சாஃப்ட்வேர் அப்லோட் பண்ணுறதுக்காகவும் இதை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த Sun Direct four K Android setup box எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. Sun Direct Max four K setup பாக்ஸை ஆன் பண்ண உடனே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். நாங்கள் ஆல்ரெடி இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம், அதாவது எங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய வைஃபையை கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே இப்போ காட்டுது. அதாவது ஹோமில் பார்த்தீங்கன்னா ஒரு சில அந்த நிகழ்ச்சிகள், யூடியூப் நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி நிறைய காட்டுது. ஃபர்ஸ்ட்டு இந்த இன்டர்ஃபேஸில் பார்த்தீங்கன்னா sun direct மேக்ஸ் அப்படின்றத அந்த லோகோவை முன்னாடியே போட்டு வச்சுருக்காங்க. பேக் சைடில் ஃபோர் கேன்ற லோகோ இருக்குது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா சர்ச் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த sun direct பாக்ஸில் ஏதாச்சும் நீங்கள் சர்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதில் சர்ச் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக home, live T V, T V guide, library, apps இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ஹோம் அப்படின்றது இந்த ஹோம் பேஜ், அதாவது இந்த பாக்ஸோட இன்டர்ஃபேஸு. அடுத்ததாக லைவ் டிவி அப்படின்றது இதில் டிடிஹெச்சில் ஓடக்கூடிய சேனல்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கான லைவ் டிவி. அதுக்கடுத்ததாக டிவி கைடு அப்படின்றது இந்த டிடிஹெச்சில் ஓடக்கூடிய சேனல்களுக்கு அந்தந்த நேரத்துக்கு என்னென்ன நிகழ்ச்சிகள் போடுறாங்க அப்படின்றத பார்க்குறது. அதுக்கடுத்ததாக லைப்ரரி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சில அப்ளிகேஷன்ஸ் ரீசெண்டாக நம்ம யூஸ் பண்ணது வரும். அதுக்கடுத்ததாக ஆப்ஸ்ன்னு இருக்குது. ஸோ அந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம், என்னென்ன ப்ரீ இன்ஸ்டாலடாக இதில் அப்ளிகேஷன் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு காட்டும். அதுக்கடுத்ததாக ப்ளூடூத் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நீங்கள் உங்களோட வேறு ரிமோட்டை பேர் பண்ணுறதோ அல்லது உங்களோட ஹோம் தேட்டரை பேர் பண்ணுறதோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சவுண்டு பாரை பேர் பண்ணுறதோ இந்த மாதிரி எனி ப்ளூடூத் அக்சசரிஸை நீங்கள் இதில் பேர் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக வைஃபை காட்டுது. நான் இதில் வைஃபை கனெக்ட் பண்ணியிருக்கிறதுனால வைஃபை காட்டுது. நீங்கள் ஈத்தர்நெட் கேபிளை கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈத்தர்நெட் தான் காட்டும். அதுக்கடுத்தது செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க.
செட்டிங்ஸில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா சேட்டலைட்டுக்கு உண்டான செட்டிங்ஸ், அதாவது டிடிஹெச் செட்டிங்ஸ் தனியாகவும் ஆண்ட்ராய்டு செட்டிங்ஸ் தனியாகவும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு நம்ம இந்த இன்டர்ஃபேஸில் ஹோமை கிளிக் பண்ணும்போது ஹோமில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் வருது அப்படின்றத பாருங்கள். ஒரு சில அப்ளிகேஷன்ஸ், அதாவது ப்ரீ இன்ஸ்டாலடாக இதில் என்னென்ன அப்ளிகேஷன் இன்ஸ்டால் ஆயிருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு காட்டுது. அது மட்டும் இல்லாமல் நான் போயிட்டு கூகுள் ப்ளே ஸ்டோரில் என்னென்ன அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணணும் அது உங்களுக்கு காட்டுது. அந்த அப்ளிகேஷன் ரிலேட்டடாக என்னென்ன வீடியோஸ் இருக்குது அப்படின்றத கீழே சஜஷனாக உங்களுக்கு காட்டுது. அதுக்கு அடுத்த option live T V. So live T V நான் இன்னும் கனெக்ட் பண்ணல, ஏன்னா யூடியூப்பில் சேனல்ஸ் காட்டக்கூடாது, காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். டிவி கைடு நான் உங்களுக்கு காட்டல. Just live T V T V guide அப்படின்றது, லைவ் டிவி அப்படின்றது லைவ் சேனல்ஸை பார்க்குறது, அதாவது டிடிஹெச்சில் வரக்கூடிய லைவ் சேனல்ஸை பார்க்குறது. டிவி கைடு அப்படின்றது லைவ் டிவி வரும்போது அதில் என்னென்ன நிகழ்ச்சிகள் எந்தெந்த நேரத்துக்கு போடுவாங்க அப்படின்றத காட்டுறது. ஸோ நான் டிடிஹெச்சை கனெக்ட் பண்ணல, ஏன் அப்படின்னா லைவ் சேனல்ஸ் வந்து நம்ம யூடியூப்பில் ப்ளே பண்ணி காட்டக்கூடாது, அது வந்து எகென்ஸ்ட் ஆனது, காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் ப்ளே பண்ணி காட்டலை. ஆஸ் யூஷுவல் உங்களோட ஹெச்டி பாக்ஸில் எந்த மாதிரி மாற்ற முடியுமோ அந்த மாதிரி தான் இதுலேயும் மாற்ற முடியும். இதோட இன்டர்ஃபேஸ் மட்டும் வேறு மாதிரி வரும், அவ்வளோதான். அடுத்ததாக லைப்ரரி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரீசெண்டாக நம்ம என்னென்ன அப்ளிகேஷன் யூஸ் பண்ணமோ அந்த அப்ளிகேஷன்லாம் இதில் கண்டினியூஸாக ஷோ ஆகும். அடுத்ததாக ஆப்ஸ் ஆப்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம என்னென்ன அப்ளிகேஷன்லாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம், என்னென்ன அப்ளிகேஷன் இந்த பாக்ஸ்லேயே இன்பில்ட்டாக வந்திருக்கு, உங்களுக்கு எந்த அப்ளிகேஷன் தேவையோ இங்கே வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய டோட்டல் இன்டர்னல் மெமரியை நான் உங்களுக்கு காட்டிடுறேன். டோட்டலான மெமரி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஜிபி இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த Sun Direct Max four K பாக்ஸோட இன்டர்னல் மெமரி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஜிபி. அதில் சிஸ்டமே பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி மூணு ஜிபி யூஸ் பண்ணிக்குது. உங்களோட ஓன் யூசேஜுக்காக உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஜிபி உங்களுக்கு இந்த பாக்ஸில் ஃப்ரீயாகவே கிடைக்கும். அதாவது அப்ளிகேஷன்ஸு, நீங்கள் ஏதோ மூவி ஏற்றுறது, இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ்க்காக உங்களுக்கு இருபத்தஞ்சி ஜிபி இதில் உங்களுக்கு ஃப்ரீயாகவே இருக்கும். ஸோ இந்த பாக்ஸோட ஓவரால் இன்டர்னல் மெமரி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஜிபி. அடுத்ததாக ப்ளூடூத் பற்றி பார்க்கலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய Bluetooth option, so Google service எதுவும் அப்டேட் ஆகிட்டு இருக்குது, அது பேக்ரவுண்டில் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிடி ஃபோர் ஒன் we அப்படின்ற ஒரு ரிமோட் வந்து நாங்கள் பேர் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த மாடல் தான் Sun Direct ரிமோட் மாடல். நீங்கள் இந்த பாக்ஸ் ஆன் பண்ண உடனே இந்த Sun Direct ரிமோட் ஆனது உங்களோட பாக்ஸோட டேரெக்டாக பேர் ஆகிக்கும், எந்த சுவிட்சுமே அழுத்தாமல் பேர் ஆகிக்கும். உங்களுக்கு இந்த பாக்ஸில் கொடுக்கக்கூடிய Sun Direct ரிமோட்டோட மாடல் நேம் தான் பிடி ஃபோர் ஒன் we. அந்த ரிமோட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கனெக்டடில் இருக்குது. ஸோ இது நீங்கள் அன்பேர் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இதோட பேட்டரி லெவலும் இதில் உங்களுக்கு தெரியுது, இதோட வெர்ஷனும் உங்களுக்கு இதில் தெரியுது. ஸோ இதோட பேட்டரி லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நீங்கள் அடிக்கடி வந்து செக் பண்ணிக்கலாம்.
எனி ப்ளூடூத் டிவைசஸை நீங்கள் இந்த பாக்ஸில் கனெக்ட் பண்ணிக்கலாம். லைக் வேறு ஒரு ப்ளூடூத் ரிமோட்டோ அல்லது சவுண்டு பாரோ அல்லது ஹோம் தேட்டரோ எதுவாக இருந்தாலும் ப்ளூடூத் அக்சசபிள் இருந்தால் இந்த பாக்ஸில் நீங்கள் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் வரக்கூடிய வைஃபை பற்றி பார்க்கலாம். ஜஸ்ட்டு வைஃபை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வைஃபை ஃபைவ்ல கனெக்ட் ஆகிருக்கு. இந்த பாக்ஸ் ஆனது வைஃபை சிக்ஸ் வரைக்கும் சப்போர்ட் இருக்குது. எங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய வைஃபை மோடமானது வைஃபை ஃபைவ் தான் சப்போர்ட் பண்ணும். ஆனால் உங்கள் வீட்லேயோ அல்லது உங்கள் ஆஃபீஸில் வைஃபை சிக்ஸ் இருந்துச்சுன்னா அதுவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ ஆல்ரெடி எங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய வைஃபை சிக்ஸ், அதாவது ஏர்டெல் தமிழ் டிடிஹெச் நான் உங்களுக்கு கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள், தெரியுது. இதே இடத்துல நீங்கள் வந்து ஈத்தர்நெட் கேபிள் கனெக்ட் பண்ணி ஈத்தர்நெட்லேயும் நீங்கள் இன்டர்நெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக செட்டிங்ஸை பார்க்கலாம். உங்களுக்கு நான் இந்த விஷயத்தை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டிங்ஸ் இருக்குது. ஒன்று டிவி செட்டிங்ஸு, இன்னொன்று ஆண்ட்ராய்டு செட்டிங்ஸு. இது ரெண்டுக்கு உண்டான டிஃப்ரெண்ட் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு டிவி செட்டிங்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, டிவி செட்டிங்ஸ் அப்படின்றது டிடிஹெச்சோட செட்டிங்ஸ், அதாவது லைவ் டிவி பார்க்குறீங்க இல்லையா, அந்த லைவ் டிவிக்கு உண்டான ஆண்டனா செட்டிங்ஸு, அதோட சேட்டலைட் செட்டிங்ஸு, நீங்கள் சேனலை லாக் பண்ணுறது, சேனலை மாற்றுறது, அல்லது டிடிஹெச்சில் செட்டிங்ஸில் வேறு ஏதாச்சும் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணணுன்னா இந்த டிவி செட்டிங்ஸில் போய் பண்ணிக்கலாம். இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும் அப்படின்னா உங்களோட ஹெச்டி sun direct பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் என்னென்ன செட்டிங்ஸ் இருக்கோ அது அப்படியே உங்களுக்கு இந்த டிவி செட்டிங்ஸில் வரும். அடுத்ததாக ஆண்ட்ராய்டு செட்டிங்ஸ். ஆண்ட்ராய்டு செட்டிங்ஸ் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நம்ம வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ ஆண்ட்ராய்டில் இருக்கக்கூடிய செட்டிங்ஸை ஏதாச்சும் நீங்கள் மாடிஃபை பண்ணணும், like Google voice assistant, Google Chromecast and இந்த மாதிரி நெட்டை கனெக்ட் பண்ணுறது, ப்ளூடூத் கனெக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் வருது இல்லையா, அதுதான் ஆண்ட்ராய்டு செட்டிங்ஸு. இந்த ரெண்டு செட்டிங்ஸும் உங்களுக்கு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஏர்டெல் டிஷ் டிவி வீடியோ கால்லாம் இந்த மாதிரி கிடையாது. ஸோ டிவி செட்டிங்ஸில் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை நீங்கள் ஓவராலாக பார்த்துட்டு வந்துருங்க. அடுத்ததாக நம்ம ஆண்ட்ராய்டு செட்டிங்ஸை பார்க்கலாம். ஆண்ட்ராய்டு செட்டிங்ஸ் ஆஸ் யூஷுவல் நம்ம நிறைய வீடியோக்களை நம்ம பார்த்துருக்கோம், அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் ஒரு சில ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு சேர்ந்து வரும். ஆல்ரெடி நம்ம நெட்வொர்க் அண்ட் இன்டர்நெட்டை பார்த்துட்டோம் வைஃபைல. இப்போ நம்ம அப்ளிகேஷனை பார்க்கலாம். இந்த செட்டிங்ஸில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷனுக்கு வந்தீங்கன்னா ப்ரீ இன்ஸ்டாலடாக என்னென்ன அப்ளிகேஷன் இருக்குது, நம்ம என்னென்ன அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் அப்படின்றத காட்டும். நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருக்கக்கூடிய அப்ளிகேஷனை இங்கே வந்து நீங்கள் அன்இன்ஸ்டாலும் பண்ணிக்கலாம். அடுத்ததாக டிவைஸ் பர்ஃபார்மன்ஸில் உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு எபோட் செக்ஷனில் போயிட்டோம்னா இதுக்கு சாஃப்ட்வேர் அப்டேட் இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி இன்டர்நெட் கனெக்ட் ஆகிருக்கு, அதனால் வந்து இதில் இப்போது லோட் ஆகிட்டு your system is up to டேட்னு வந்திருக்கு. ஸோ சாஃப்ட்வேர் அப்டேட் இல்லை. அதுக்கு அடுத்ததாக இந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸோட நேம் நீங்கள் வேணால் மாற்றிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக இந்த ஆண்ட்ராய்டு டிவி ஓஎஸ் என்ன வெர்ஷனில் இருக்குது, அதாவது ஆண்ட்ராய்டு என்ன வெர்ஷனில் இருக்குது அப்படின்னா ஆண்ட்ராய்டு பன்னெண்டில் இருக்குது. ஸோ கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், இதுதான் ஆண்ட்ராய்டு பன்னெண்டோட லோகோ.
இந்த பாக்ஸ் ஆனது உங்களுக்கு டோட்டலாக ஆண்ட்ராய்டு பன்னெண்டில் ரன் ஆகுது. அதனால் இந்த பாக்ஸ் ஆனது உங்களுக்கு லேட்டஸ்ட் வெர்ஷன் அப்படின்றதுனால ரொம்பவே ஸ்பீடாக இருக்கும். அடுத்ததாக டிஸ்பிளே அண்ட் சவுண்டு. ஸோ ரெண்டுக்கும் ஒரே செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களோட வீடியோ ரெசல்யூஷனை இதில் வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஹெச்டிஆர் டென் சப்போர்ட் சப்போர்ட் இருக்குது இந்த பாக்ஸில். அதோட செட்டிங்ஸ் நீங்கள் ரீடிசைன் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக இதில் எஸ்பிடிஐஎஃப் அவுட் இருக்கு இல்லையா, ஆப்டிக்கல் அவுட்புட், அதுக்கான செட்டிங்ஸும் இதில் தான் இருக்குது. ஜஸ்ட் அட்வான்ஸ் செட்டிங்ஸ் போயிட்டிங்கன்னா உங்களுக்கு டால்பி அட்மாஸ் ஆன் பண்ணுறது, ஆப்டிக்கல் அவுட்டை ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான செட்டிங்ஸ் உங்களுக்கு இதில் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக ஸ்மார்ட் கண்ட்ரோல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட டிவி ரிமோட்டை இந்த sun direct மேக்ஸ் ரிமோட்டோட நீங்கள் பேர் பண்ணிக்கலாம். அதாவது டிவி ஆஃப் பண்ணுறது, ஆன் பண்ணுறது, பாக்ஸ் ஆஃப் பண்ணுறது, ஆன் பண்ணுறது, சோர்ஸ் மாற்றிக்கிறது, வால்யூம் அப் அண்ட் டவுன் எல்லாமே நீங்கள் கொடுத்துக்கலாம். ஜஸ்ட் உங்களோட பிராண்ட் டிவி மட்டும் செலக்ட் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இது உங்களுக்கு பேர் ஆயிரும். அடுத்ததாக ரொம்ப முக்கியமான ஆப்ஷன் பவர் எனர்ஜி. உங்கள் பாக்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ மணி நேரத்துக்கு அப்புறம் ஆஃப் ஆகணும் அப்படின்றத நீங்கள் இதிலேயே செட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரீசெட் கொடுத்துருக்காங்க. ஸோ வேணும்னா நீங்கள் ஃபேக்ட்ரி ரீசெட் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸில் உங்களுக்கு sun direct கோவை பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ வேகமாக ஓப்பன் ஆகுது அப்படின்னு. ஸோ எங்களோட ஓன் சப்போர்ட்டோட ஆப் அப்படின்றதுனால ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஓப்பன் ஆகுது. ஜஸ்ட் லாகின் பண்ணிட்டீங்களா லைவ் டிவி, ஓடிடி எல்லாமே இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்ததாக சன் நெக்ஸ்ட் ஓப்பன் பண்ணுற பாருங்கள் எவ்வளோ வேகமாக ஓப்பன் ஆகுது அப்படின்னு. அடுத்ததாக யூடியூப் ஓப்பன் பண்ணுற பாருங்கள், சூப்பராக ஓப்பன் ஆகும், வெரி ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை நம்ம இப்போ சர்ச் பண்ணலாம். தமிழ் டிடிஹெச் அப்படின்றத சர்ச் பண்ணி ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். ஸோ பாருங்கள், தமிழ் டிடிஹெச் கீழே இருக்குது. ஜஸ்ட் அந்த தமிழ் டிடிஹெச் கிளிக் பண்ணோம்னா நம்மளோட சேனல் வந்துடும். நம்மளோட லோகோவை நம்ம கிளிக் பண்ணலாம். ஸோ கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு தமிழ் டிடிஹெச் சேனலானது உங்களுக்கு டோட்டலாக ஓப்பன் ஆயிரும். இதில் ஒரு லேட்டஸ்ட்டு வீடியோவை நம்ம ப்ளே பண்ணி காட்டலாம். ஸோ பாருங்கள், இந்த வீடியோ நான் உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன், சூப்பராக ப்ளே ஆகும். ஜஸ்ட் இப்போ கிளிக் கொடுத்துட்டேன், லோட் ஆகிட்டு இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம்.
உடனே பாருங்கள் வந்துருச்சு.
நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமா வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதோட கிளாரிட்டி பாருங்கள் சூப்பராக இருக்குது. இதோட ரெஸ்பான்சிவ் டைம் பாருங்கள், வித்தின் செகண்டில் யூடியூபோட அந்த வீடியோ உங்களுக்கு ப்ளே ஆயிடுது.
அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு
இது நம்ம அடிச்சு விடலாம், அதாவது ஃபார்வர்ட் பண்ணலாம், ரிவர்ஸ் பண்ணலாம், பாஸ் பண்ணலாம். அப்பயுமே உங்களுக்கு ஸ்பீட் நல்லாவே இருக்குது.
ஸோ இந்த ரிமோட் இந்த பாக்ஸோட உங்களுக்கு வருது.
பாருங்கள், சூப்பராக ஓடிட்டுருக்கு. அடுத்ததாக இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய கூகுள் ப்ளே ஸ்டோரை பார்க்கலாம். ஒரிஜினல் டிவி ஆண்ட்ராய்டில் இது வரதுனால original T V Google Play Store தான் உங்களுக்கு கிடைக்கும். இதில் ஐம்பதாயிரத்துக்கு மேலே அப்ளிகேஷன்ஸ் இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு எந்த அப்ளிகேஷன் தேவையோ அந்த அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அப்ளிகேஷனும் இந்த பாக்ஸுக்கு பர்ஃபெக்டாக சூட்டபிள் ஆகும். உங்களுக்கு என்ன அப்ளிகேஷன் தேவையோ இங்கே வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அல்லது இங்கே வந்து நீங்கள் கேம்ஸை டவுன்லோட் பண்ணி இந்த பாக்ஸில் நீங்கள் கேமு விளையாடலாம்.
இந்த பாக்ஸ் இப்போது எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அல்லது எங்களோட வெப்சைட்டான W W W dot Tamil D T H dot காம்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது, டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட வாட்ஸ்அப் டேரக்ட் லிங்க் இருக்குது, டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப்புக்கு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். யூடியூப்லேயே உங்களுக்கு இந்த அளவுக்கு தெளிவாக எந்த வீடியோவும் கிடையாது. ஸோ இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்க இந்த பாக்ஸ் வாங்குறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.